நிறைய பேர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை கேட்பாங்க, நான் கேட்டிருக்கேன் நான். ஏன் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குது? ஏன் என் லைஃப்ல இதெல்லாம் நடக்குது? என் first life failure, second life failure, என் லைஃபே ஃபெயிலியர், என் படிப்பு லைஃப் ஃபெயிலியர், என்னுடைய காலேஜ் லைஃப் ஃபெயிலியர், என் பிசினஸ் லைஃப் ஃபெயிலியர், என்னுடைய பர்சனல் லைஃப் ஃபெயிலியர், ஏன் என் லைஃப்ல இதெல்லாம் நடக்குது? நிறைய வாலிப பிள்ளைகள் சொல்வார்கள், நான் ஏமாத்தப்பட்டுறேன் பிரதர், ஏன் என் லைஃப்ல இதெல்லாம் நடக்குது? ஏன் எனக்கு இந்த ஏமாற்றம்? ஏன் என் லைஃப்ல இதெல்லாம் நடக்குது? ஏன் எனக்கு இந்த வேதனை? ஏன் எனக்கு இந்த bad experiences? Why these bad experiences are undergoing in my life? Why I need to cross such kind of bad experiences in my life? Why the Lord is permitting? அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்கிறோம். ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது? ஏன் இதெல்லாம் என் லைஃப்ல சம்பவி சம்பவிக்குது? ஏன் எனக்கு இவ்வளோ இழப்புகள்? ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள்? ஏன் எனக்கு இவ்வளோ போராட்டங்கள்? நான் ஏசப்பா பிடிச்சிருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போறேன், ப்ரே பண்றேன், பைபிள் ரீட் பண்றேன், நான் ஆண்டவருக்காக ஓடுறேன், கொடுக்கிறேன், பட் ஸ்டில் ஏன் எனக்கு? ஒன்றை அறிந்து கொள்வோம் கர்த்தருடைய பிள்ளைகளை. Let us turn the book of Genesis chapter fifty verse twenty. ஆதியாகமம் ஐம்பது இருபது. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே இது வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு, என் குடும்பத்தை மட்டுமல்ல, வெகு ஜனங்களை, தேசத்துக்கு அதிபதியாய். Thank you my brothers, என்னுடைய பலவர்ண வஸ்திரத்தை உரிந்ததற்காக thank you my brothers. என்னை குழியிலே போட்டதற்காக thank you my brothers. நான் கொண்டு வந்த ஆகாரங்களை எடுத்து நீங்கள் புசித்துவிட்டு எனக்கு கொடுக்காமல் புசித்ததற்காக thank you my brothers. என்னை நிர்வாணமாய் குழியிலே போட்டதற்காக thank you my brothers. என்னை குழியிலிருந்து எடுத்து இஸ்மவேலருக்கு வித்ததற்காக thank you my brothers. Thank you Potiphar. நீங்க உங்களுடைய மனைவி பேச்சை கேட்டு உண்மையை அறியாம என்னை சிறைச்சாலையில் அனுப்புனதுக்காக thank you Potiphar sir. நீங்க என்ன சிறைச்சாலையில போட்டதுக்காக ரொம்ப thank you so much. Thank you பான பாத்திரக்காரனே, நீ ரெக்கமெண்ட் ஆகி நீ வெளியே வந்து நீ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவ, ப்ரொமோஷன் கிடைச்சிட்டு ராஜாக்கு பானம் கொடுக்கிற வேலை உனக்கு திரும்ப கிடைச்சிட்டு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன், நீ என்ன மறந்துட்ட, thank you so much. இதெல்லாம் கடந்து வந்தனால்தான் எனக்கு இந்த கவர்னர், எனக்கு இந்த அதிபதி. Thank you. இந்த தீமைகளுக்கெல்லாம் thank you. இந்த தீமைகளுக்கெல்லாம் நன்றி. தீமைகளுக்கெல்லாம் thank you சொல்லுங்க. தீமைகளுக்கெல்லாம் நன்றி, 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 நன்றி என்று சொல்லுங்கள். இந்த தீமைகள் எல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையாய் மாற்றி இதெல்லாம் அனுமதிக்கிற கர்த்தர். இந்த அனுமதிக்கிற சூழ்நிலையிலும் யோசேப்பின் பரிசுத்தம், இந்த அனுமதிக்கிற சூழ்நிலையிலும் யோசேப்பின் விசுவாசம், இந்த அனுமதிக்கிற சூழ்நிலையிலும் யோசேப்பின் வாயின் வார்த்தை, இந்த அனுமதிக்கிற சூழ்நிலையிலும் யோசேப்பினுடைய தாழ்மை.
இந்த அனுமதிக்கிற சூழ்நிலையிலும் யோசேப்பின் பொறுமை அவனை சிங்காசனத்தில் உட்கார வைத்தது. So thank you my brothers. திரும்ப சொல்கிறேன், thank you my brothers, என்னை பலவர்ண வஸ்திரத்தை உரிந்ததற்காக. Thank you my brothers, என்னுடைய ஆகாரத்தை பிடுங்கி சாப்பிட்டு எனக்கு கொடுக்காமல் போனதற்காக. Thank you my brothers, என்னை குழியிலே போட்டதற்காக. Thank you my brothers, என்னை நிர்வாணமாய் இஸ்மவேலிடத்தில் வித்ததற்காக. Thank you Potiphar, உங்கள் மனைவியுடைய பேச்சை கேட்டு என்னை தப்பாய் குற்றம் சாட்டி சிறைச்சாலை அனுப்புனதற்காக. Thank you பானபாத்திரக்காரன், நீங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், என்னை மறந்து போனதற்காக. இதெல்லாம் நாம் தாண்டி வந்ததுக்காக thank you. ஏன்னா இதெல்லாம் தாண்டி வந்ததுனால தான் என்னை சிங்காசனத்தில் உட்கார வைத்திருக்கிறார். ஏன் இதெல்லாம் எனக்கு நடக்கிறது என்று கேள்வி கேட்கிறவர்களே, இதெல்லாம் கடந்து வந்த இந்த மனிதனை என் ஆண்டவர் உயர்த்தினால் உங்களையும் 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 நிச்சயம் நிச்சயம் உயர்த்துவார். God bless you. Have a blessed day. சமாதானமா போய் தூங்குங்க, சமாதானமா நாட்களை கழிங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.